Hello friends, good morning. இன்னைக்கு மண்டே. இப்போ மணி 7:10 ஆகுது. தோட்டத்தில் போயிட்டு கொஞ்சம் சட்னிக்கு பச்சை மிளகா பறிச்சுட்டு வந்தேன். அப்படியே கொஞ்சம் ரோஜா பூ இருந்துச்சு, பறிச்சுட்டு வந்தேன். ஓகே, இன்னைக்கு சமையல் ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம வெங்காய சட்னிக்கு வெங்காயம் தக்காளியை வதக்கிக்கலாம். கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், ஒரு 6 பச்சை மிளகாய், 2 தக்காளி. ஆயில் சூடேறிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். சட்னிக்கு தேவையான கல்லுப்பு, இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இன்னைக்கு லஞ்சுக்கு நம்ம இந்த பலா பிஞ்சை வச்சு ஒரு நம்ம குழம்பு செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபர்ஸ்ட் மிளகு ஜீரகத்தை ஆயில்ல வறுத்தாச்சு. பெரிய வெங்காயமும் இருக்கு, சாம்பார் வெங்காயமும் இருக்கு. இது ஒரு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரு 3-4 தேங்காய் பத்தை, 2 பச்சை மிளகாய். இந்த தேங்காய் பத்தையும் மிளகு ஜீரகத்தையும் சேர்த்து அரைச்சிடணும். அரைச்சி குழம்பு வந்து எல்லாத்தையும் வதக்கி குக்கர்ல வச்சு இதுல ஒரு 5 சவுண்ட் விட்டு எடுக்கணும். இப்ப ஆரம்பிச்சிடலாம், குழம்பு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து தேங்காயை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்போ ஒரு சட்னி எப்படி வெங்காயம் வதங்கிடுச்சு. அதே வானல்ல இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை வதக்கிடலாம். கூடவே கொஞ்சம் 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வெங்காயம் பாதி வெந்துருச்சு, கண்ணாடி பதத்துக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ டைம் 7:45 ஆகுது. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
குழம்புக்கு தேவையான மிளகாய் தூள், உப்பு, மஞ்சள் தூள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பலா பிஞ்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், மிளகு, ஜீரகம் சேர்த்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டு. வாசனைக்காக நம்ம 2 பச்சை மிளகாய கீறி போட்டுக்கலாம். எப்பவுமே பச்சை மிளகாய் லாஸ்ட்ல போட்டு அதோட ஃப்ளேவர் அப்படியே குழம்புல நிற்கும். இப்போ இதை குக்கருக்கு மாத்திக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு இந்த அளவுக்கு இருக்கு. இது ஒரு 5 சவுண்டு வரட்டும். இப்போ சட்னி அரைச்சி வச்சாச்சு. சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் சூடிடுச்சு. அந்த ஆயிலே போதுமானது. இப்போ ரசம் தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கறி லீஃபு, கடுகு பொரிஞ்சிருச்சு. அப்படியே ரசம் வந்து நுரைச்சி வரட்டும்.
ரசத்துக்கு உப்பு சரியா இருக்கா பார்த்துக்கலாம். ரசம் நுர கட்டுது, உப்பு நல்லாவே இருக்கு. ரசத்துக்கு கரெக்டான உப்பு இருக்கு. ரசம் நுரைச்சிருச்சு, இப்போ எடுத்துடலாம். நம்ம இப்போ இதே வானல்ல குழம்பு தாளிச்சிடலாம். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் சூடாக இருக்கட்டும். குழம்பு திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரைஸ்ல பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரொம்ப தண்ணியா இருந்தா நல்லா இருக்காது. செமி கிரேவியா இருக்கு, கறி குழம்பு மாதிரி இருக்கும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை, கொஞ்சம் சாம்பார் இருக்கு.
வெங்காயம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். வெங்காயம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம குழம்புல போட்டுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இது நான் பலாக்காய் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்குறேன். ரொம்ப நல்லா வெந்திருக்கு, கறி மாதிரியே இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Hi friends, good evening. இன்னைக்கு கொஞ்சம் ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு கொஞ்சம் மேலே மாடியில் பெருக்கிடலான்னு சொல்லிட்டு பெருக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிட்டா நல்லா இருக்கும். பட் எனக்கு அதுக்கு ஹெல்ப் வேணும், ஒண்டியாக செய்ய முடியாது. ஓகே, சண்டே அன்னைக்கு பார்த்துக்கலாம். ஓரளவுக்கு மெயின் ரோடுங்கிறதுனால நிறைய தூசி ஆகிடும். பரவாயில்ல, ஓரளவுக்கு பெருக்கியாச்சு. சண்டே அன்னைக்கு கழுவி விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சஜஷன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்க, இன்னும் சேனல் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றது. இப்போ நான் குக்கிங் வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். என்னன்னா, இன்னும் கொஞ்சம் நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு. ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தோம்னா யாரோடைய யூடியூப் சேனல்ல இருந்தாவது அதை ஃபர்ஸ்ட் நம்ம லேர்ன் பண்ணணும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்றத பண்ணணும். ரெண்டாவது, நாம வந்து ஒரு சினி ஆக்டர்ஸ் போட்டோ எடுத்து டெவலப் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஆப்ல நம்மளும் அதை வந்து டெவலப் பண்ணணும். இதுக்கு 2 நாள் ஆகும். ஃபினிஷிங் நல்லா வந்திருக்கா அப்படிங்கிறதுக்கு எல்லாமே நமக்கு வந்து ஒரு 2.5-3 நாள் ஆயிடும். ஒரு வீடியோ தயார் பண்றதுக்கு நமக்கு 3 நாள் ஆகும்போது அந்த அளவுக்கு என்னால இன்னும் உட்கார முடியல. ஏன்னா வீட்டு வேலையும் பார்த்துட்டு ஆஃபீஸ்க்கும் போயிட்டு கிளம்பி போயிட்டு வந்துட்டு இன்னும் அந்த அளவுக்கு ரெடி ஆக முடியல என்னால. சீக்கிரமா இன்னும் ஒரு நாள் 2 நாள்ல நான் வந்து பட் ஆனா யாரோடைய வீடியோல இருந்து தான் நம்ம எடுத்து அதை நம்ம கத்துக்க முடியும். நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு எந்த ஆப்ல போகணும் என்ன பண்ணணுங்கிறது எதுவுமே தெரியாது. அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதே மாதிரி நம்ம பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கே 3 நாள் ஆகும் ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம ப்ராசஸ் இருக்கு. வீடியோ வந்து எடிட் பண்ணி நம்ம சேனலுக்கு கொடுக்கறதுக்கு அதுக்கு நமக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போதும். பட் வந்து ஒரு வீடியோ மேக் பண்றதுக்கு நமக்கு 3 நாள் ஆயிடும். ஏன்னா இனிஷியல் ஸ்டேஜ் நம்ம கத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் சரசரன்னு வந்துடலாம். ஆரம்ப நிலையில இருக்கிறதுனால நம்ம ஒண்ணு ஒண்ணா வந்து அடுத்தவங்களை பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து கத்துக்க வேண்டியது இருக்கு. ஓகே, ஏன்னா நான் இப்ப குக்கிங் வீடியோ போடுறத நான் அன்னன்னைக்கு நான் வந்து வீடியோ போட்டுடுறேன். அதர் தென் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு, நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு. நிறைய அவங்கெல்லாம் எப்படி பண்ணிருக்காங்கன்றத நம்ம வந்து சர்ச் பண்ணி நமக்கு அதுல எது பிடிக்குது, நமக்கு அது எது சூட் ஆகும். இப்போ ஜென்ஸ் வந்து ஒரு மெக்கானிக்கல் வேலை செஞ்சு காமிக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து கொஞ்சமாவது அது உள்ள போறதுக்கு நமக்கு தெரியணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஒரு வீடியோ மேக் பண்ண முடியும். அது இல்லாம ஒரு டான்ஸு, ஃபேஸ் மேக்கப்பு எல்லாம் எப்படி பண்றாங்கன்றத நம்ம பார்த்துக்கிட்டு கத்துக்கிட்டு ஒரு ஒரு வீடியோலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கணும். கத்துக்கலாம். எனக்கு அதுக்கு ஒரு ஒரு போதுமான அளவுக்கு டைம் வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டெவலப் பண்ணிடலாம். Okay, thank you.